சுருக்கமாக சொல்ல போனால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எல்லா நோய்களும் நாங்கள் பா பார்த்து மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ஆ.
பரம்பரையாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
இன்னும் பெரிய நோயின்னு சொல்லப்போனால் அந்த கேன்சரு, HIV இது இப்போ பெரிய நோய் ரெண்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
அதில் HIV வந்து இப்போ அது நாங்கள் கேரண்டி போட்டு சொல்ல மாட்டோம். நோயாளிகளுக்கு வந்து மருந்து எடுத்துக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு சதவீதம் இந்த நோயை நாங்கள் ஒரு எண்பது சதவீதத்துக்கு குறைக்கிருக்கோம் நாங்கள்.
ஆ.
ஆனால் அதை இப்போ அதை நாங்கள் அதை ஸ்ட்ராங்காக சொல்ல மாட்டோம். நோயாளிகள் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கணும், அது ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் நோயினுடைய அந்த கிருமியினுடைய வீரியத்தை குறைச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் பச்சிலை மருந்து.
இப்போ நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கவுண்ட்டு, நாலு பத்தாயிரம் இருபதாயிரம் கவுண்ட்டு அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து எவ்வளோலேருந்து எந்த அளவுக்கு வரைக்கும் குறைச்சிருக்கீங்க?
அதாவது ஒரு மூணு லட்சம் இருந்த ஒரு ப ஒரு நோயாளிக்கு வந்து நாங்கள் ஒரு லட்சத்தை அந்த மூணு லட்சத்தை குறைச்சி இப்போ பதினெட்டாயிரத்துக்கு வச்சுருக்கோம் வச்சுருக்காங்க.
பதினெட்டாயிரத்துக்கே வந்துருச்சு.
அது அதுதான் நான் சொல்ல, இன்னும் நாங்கள் அதை தீர்வு எடுக்க மாட்டோம் இப்போ.
ஆ.
ஆனால் மருந்து எங்கிட்ட எடுக்கட்டும், ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷம் வரைக்கும் எடுத்த பிறகு தான் அவனுடைய நாங்கள் தீர்வு சொல்ல முடியும்.
ஆ. முழுமையாக சரியாயிடுச்சான்னு.
இருந்தாலும் அவன் இருந்தாலும் அந்த நோயாளியின் உடல் ரீதியில் அவன் நல்லாகி வர்றான்.
ஆஹா.
அந்த உடம்பு மெலிஞ்சு பிறந்து அரிப்பு, ஊறல், புண்ணு மாதிரி வர அந்த ஐட்டமெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது அவனுக்கு.
ஆ.
அதனால் ஒரு நம்பிக்கை. ஆனால் அதை நாங்கள் இப்போ முழுமையாக ஏற்று நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஆ.
ஆனால் கேன்சர்லாம் நாங்கள் கேரண்டி தான்.
ஆ.
மற்ற அந்த குழந்தையின்மை கேரண்டி, கேன்சர்லாம் கேரண்டி.
ஆ.
HIV இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், கிட்ட ஒரு வருஷமாக இப்போ ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
இன்னும் அது நிறைவுக்குள்ள வழி இப்போ கூடிய சீக்கிரம் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை சித்தர் மூலம்.
கண்டிப்பாக. இது இப்போ குழந்தையின்மைகளுக்கு நீங்கள் இது வரைக்கும் மருந்து கொடுத்து எவ்வளோ பேருக்கு குழந்தை உண்டாயிருக்கும்?
கண்டிப்பாக. ஆ ஆ கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் கொடுத்தா இல்லை ஒரு அறுபது பேர் குழந்தை உண்டாயிட்டு உண்டாயிட்டு.
உண்டாயிருக்கு. எவ்வளோ எந்தெந்த மாநிலத்திலேருந்து இங்கே ஆள் வராங்க?
இங்கே தமிழ்நாட்டில் பொறுத்தவரை எல்லா மக்கள் வர மாவட்டத்திலேருந்தும், அடுத்தபடி கர்நாடகா வராங்க, பாம்பேயிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க,
ஆ. ம்.
நம்ம ஆந்திரா வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது போயிட்டு மலேசியாவிலேருந்து ஒரு ரெண்டு மூணு பார்ட்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. போன மாதம் வந்தாங்க மலேசியா, வந்துட்டு போகிறாங்க.
ஆஹா. உங்களுக்கெல்லாம் வந்து போதுமான பலன் அளிக்குதுன்ற தகவல் இருக்கா?
ஆ த தகவல் கிடை கிடைச்சிருக்கு, அதனால தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆஹோ.
பெரும்பாலும் தகவல் இல்லாமல் இந்த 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 நான் இந்த யூடியூப்பில் நாங்கள் ஒளிபரப்பனால மக்கள் பூரா பார்த்து அமெரிக்காவிலேருந்து ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க.
ஆ.
நம்ம தமிழர்கள் அங்கே வேலை பார்க்குறாங்க, கேட்டுக்கிட்டுறாங்க.
ஆ.
அவங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது வாரமுங்கிறாங்க. ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிட்டாங்க அமெரிக்காவிலேருந்து.
சிறப்பு சிறப்பு. ஆ. இது வரைக்கும் இங்கே வந்து எவ்வளோ நாட்டிலேருந்து ஆட்கள் வந்திருப்பாங்க?
அதே மாதிரி தான் இங்கே வந்து எங்கள் இப்போ என் காலத்தில் ஒரு ஒரு அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
வந்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை இந்த நான் மா இப்போது வேறு வேறு மலேசியா, சிங்கப்பூர் மாதிரியான இடங்கள் இருக்கு இல்லையா, அங்கேருந்தெல்லாம் கூட வர்றதா கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போது அந்த மாதிரி எந்த எந்த எந்தெந்த நாட்டிலேருந்து உங்களுக்கு பேஷண்ட்டு வருவாங்க?
இப்போ சிங்கப்பூர், மலேசியா ரெண்டு நாள்லேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
மற்றபடி ஃபாரின்காரங்க அவங்க வரல.
ஆ.
அவங்களுக்கு இங்கேருந்து மருந்து நாங்கள் அனுப்பினோம் குழந்தைக்காக வேண்டிய.
ஆ. ஆ.
ரெண்டு மூணு பேருக்கு அனுப்பினோம். ரெண்டு பேருக்கு குழந்தை பிறந்து அவங்க போ செல்ஃபோனில் அவங்க குழந்தைய போட்டோ போட்டு அனுப்பியிருக்காங்க.
ஓ சிறப்பு. ஆ.
எப்படி உங்களுக்கு வந்து தொடர்பே கொள்ள முடியாமல் இருக்குது, அதை தாண்டி எப்படி உங்களை தொடர்பு கொண்டு பார்சலில் எப்படி மருந்து வாங்குறாங்க?
பார்சலில் வந்து நாங்கள் தொடர்பு மெயினான தொடர்பு இது வரைக்கும் எந்த தொடர்பு இல்லாமல் இருந்தது. யூடியூப் மூலம் தான் தொடர்பு எல்லா இடத்துக்கும் கொண்டு வரேன். அவ ஃபோனுக்கு வந்து அவங்க சொந்த பந்தங்கள் இங்கே இருக்காங்கல்ல, நமக்கு தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ஓகே, இல்லை இல்லை ஃபோனுக்கு சொல்கிறேன். ஓ ஓ ஓ
நேராக அவங்கள கான்டாக்ட் பண்ணிடுவோம். அவங்க எங்களை ஆ கான்டாக்ட் பண்ணி அவங்க வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்களே கூப்பிட்டு வராங்க.
தமிழ்நாட்டில் உள்ளவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லி. ஓஹோ ஆ
இப்போ ஃபாரினில் அப்படி தான். எங்கள் திருநெல்வேலி பக்கம் தான் மேலப்பாளையம், அவங்களுக்கு முஸ்லீம் மக்கள் தான் ஃபாரினில் இருக்காங்க.
ஆ ஆ
மூணு பேர் குழந்தைகள்னா அவங்க இங்கே இந்த நாங்கள் கொடுக்க சொல்லி அவங்களுக்கு சவால் சொன்னோன்னா அவங்க அங்கேருந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணி இங்கேருந்து நாங்கள் மருந்து அனுப்பி இவங்க இங்கேருந்து அவங்களுக்கு அனுப்பி குழந்தை பிறந்திருக்கு அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ சிறப்பு சிறப்பு.
ஆ ஆமாம்
இப்போ இப்போ ரீசெண்டாக ஒன்று கேள்விப்பட்டேன்.
ஆ
ஒருத்தருக்கு வந்து முதுகில் வந்து CANCER கட்டி இருந்ததாகவும் அது உங்கள்கிட்ட ஒரு மண்டலம் மருந்து சாப்பிட்டதுக்கே வந்து அவர் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கிறதா ஒரு பேட்டி எனக்கு பேசியிருக்கார்.
ஆமாம்.
அவர் இன்டர்வியூவாக ஒரு பேட்டி பேசியிருக்கார்.
ஓ சரி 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 சரி. ஆ ஆ ஆ சரி சரி.
அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்து முடித்ததுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணியே தான் ஆகணும், இக்கட்டான சூழ்நிலை,
ஆ ஆ ஆ
இது வந்து ஆப்ரேஷன் பண்ணால் வெவ்வேறு நோய்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லியிருந்தாங்களாம் செக் பண்ண இடத்துல.
ஆ ஆ சரி.
அப்படி இருக்க உங்களை நம்ம சேனலில் பார்த்துட்டு இங்கே வந்ததாகவும் அவர் வந்து நாற்பதே நாளில் எழுந்து நடக்க தொடங்கிட்டார்.
ஆ
இப்போ ஒரு ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவருடைய சொந்த வேலை, வேலைன்னு சொல்லலை அவர், அவருடைய சொந்த வேலை ஏதோ மில்லு வச்சுருக்காங்க போல்.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ அந்த வேலையை வந்து அவர் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி இப்போது ஒரு இன்டர்வியூ ஒன்று பேசியிருக்காரு.
ம் ஆ போய்ட்டு சரி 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 சரி.
அது எப்படி நாற்பது நாளில் அவ்வளோ பெரிய கட்டி கரைக்கிறது சாத்தியமாயிட்டுது?
கட்டி கரைக்க பெருசு பெருசு இல்லை எந்தமே நாற்பது நாங்கள் இருபத்தி நாலு நாள் நாற்பது நாளில் கொடுக்க மருந்து இருக்குல்ல.
ம்
இது வந்து உள் மருந்து, நோயாளிகிட்ட சொல்லிக்கிட்டு கொடுப்போம்.
ம்
அவங்க வந்து போதை வஸ்தா இருந்தக்கூடாது, பீடி சேர்த்து தொட்டக்கூடாது, உணவு வகைகள் பத்தியங்கள் நாங்கள் சொல்லுவோம்.
ஆ ஆ
அந்த அதை கடைப்பிடிக்காதவனுக்கு சீக்கிரம் குறைஞ்சிரும்.
ஆ
இதை கடைப்பிடிக்காதவங்களுக்கு நாள் நீண்டுக்கிட்டே இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அவனுக்கு கம்மியாயிரும்.
ஓஹோ ஆ
இந்த மாதிரி மாற்றுப் பொருள் அவன் உடம்புல ஏறியாச்சுன்னா, மாற்று உணவுகள் இருந்தாச்சுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம கொடுக்க மருந்தோட பவர் அது குறைச்சிரும்.
சிறப்பு.
க ஒழுங்காக கடைப்பிடிக்காதவங்களுக்கு சீக்கிரம் குணமாயிரும்.
ஆ
இப்போ நாற்பத்தெட்டு மூணு மாதம் தொண்ணூறு நாள் கொடுக்காம அவன் கரெக்டாக இப்போ இப்போ சொன்னால் அந்த ஆள் சொன்ன மாதிரி அவன் கரெக்டாக அந்த இருபத்தி நாலு க மருந்து சாப்பிட்டு நான் சொல்கிற பத்தியத்தை கடைப்பிடிச்சாங்கன்னா அவனுக்கு அந்த நாற்பத்தெட்டுக்கு போட்டான் இருபத்தி நாலு நாள்லேயே அவன் நோய் கம்ப்ளீட்டாக தீர்ந்துடும்.
ம் ஓ
ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் மனிதனால் த யாராலையும் இருக்க முடியாது.
ஆஹா இல்லை, அது அது இதை தாண்டி இப்போது ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து வைத்தியர்கள் சொல்கிறத கேட்கணும்.
அவன்
பெருநோய் உள்ளவங்க எல்லாம் வந்து வைத்தியர் சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிடலாம் அப்படின்ற மூடோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்ற ஞானத்தோடையே இருக்காங்கன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக பெருநோய். ம் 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 ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு மக்கள் கொஞ்சம் எப்படி சொல்கிறது திருந்திக்கிட்டு வராங்க.
கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஆகிருக்காங்க அவங்க.
முன்னாடி பத்தியத்துக்கு பயந்த அதே மக்கள் தான் வந்து இன்னைக்கு பத்தியம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை நம்ம உடலை காக்கணும் அப்படின்ற
ஆமாம், உடலை காக்கணும், உயிரை காக்கணும், பிள்ளை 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 குட்டிகளை காக்கணும்னு அங்கிற ஒரு எண்ணம் வர்றவங்க கேட்டுக்கிடுவாங்க.
அப்படின்ற ஒரு எண்ணத்தோடயே இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனாலே வந்து வைத்தியர்கள் சொல்கிறது கேட்கறது தான்.
கேட்குறாங்க கேட்குறாங்க இப்போ.
அப்படி இருக்க என்ன ஒரு வியப்புன்னா, ஒரு பெரிய ஆப்ரேஷன் உடனடியாக பண்ணி ஆகணும், இல்லாட்டி வந்து அது உயிருக்கே ஆபத்து.
ம் ஆ
ஆப்ரேஷனே பண்ணாலும் வெவ்வேறு நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டு சொல்லி கையெழுத்து போட்டால் ஆப்ரேஷன் நடக்கலாம் அப்படின்ற சூழ்நிலையில் அந்த பேஷண்ட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வந்ததாகவும் அவரே சொன்னார், வீடியோவில் சொல்லியிருக்கார்.
வாய்ப்பு இருக்குது. ஆ ஆ ஆ ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
வெளியே வந்துட்டதாகவும் ஒருத்தர் வந்து அதை சொன்னதுக்கப்புறம் உங்களை பற்றி நான் சேனலில் இந்த மாதிரி பார்த்தேன், உங்கள் CANCER நோய்க்கு மருந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணி வெளியே கூட்டு வந்து உங்கள்கிட்ட அழைச்சிட்டு வந்ததாகவும், அது வந்து நாற்பதே நாளில் அவர் எழுந்த அந்த கட்டி வலி அந்த மாதிரி போக்குவரத்தெல்லாம் நீங்கி வெளியே எழுந்து நடக்க தொடங்கிட்டார் அப்படின்னு சொன்னார்.
ம் ஆ ஆ ஆ ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த எப்படி நாற்பது நாளில் இது எப்படி சாத்தியமாகுது?
சாப் நாற்பது நாள் சாத்தியமாக நான் சொன்னோம்ல உங்கள்கிட்ட முதல்ல, அந்த பத்தியம் ஒன்று தான்.
ஆ
அதுதான் நான் நாளை நமக்கு நீட்டிக்கிட்டு போகிறது அவங்களுக்கு.
ஆஹா
பத்தியத்தை கரெக்டாக கடைப்பிடிச்சி நாங்கள் சொன்ன மாதிரி கடைப்பிடிச்சா அந்த இருபத்தி நாலு நாள் அரை மண்டலம் கூட போனால் நாற்பத்தெட்டில் அவன் எவ்வளோ பெரிய நோயையும் கரைச்சலாம்.
ம் ஆஹா
கேன்சருக்கு எவ்வளோ பெரிய கட்டி இருந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய கட்டி இருந்தாலும் கரைச்சி விட்டு அவன் பழையபடி குணமாயிடலாம்.
ஆ ஓ இப்போ இங்கே இங்கே நீங்கள் வந்து எந்த மாதிரியான மருந்து தருவீங்க?
அதுக்கப்புறம் வாழ்க்கை ம் ம்
பச்சிலையாக தருவீங்களா, இல்லாட்டி ஏதாவது பொடி மாதிரி அந்த மாதிரி பொடியாக்கி கொடுப்பீங்க?
எல்லாம் பொடி மாதிரி தான் கொடுப்போம் அவங்களுக்கு. ஆ, பொடியாக்கிடுவோம்.
ஆ
அது ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒவ்வொரு ஒரு அந்த CANCER பார்ட்டிகளுக்கெல்லாம் பொடியாக கொடுப்போம்.
ஆ
இந்த HIV பார்ட்டி அவங்களுக்கும் பொடி தான் கொடுப்போம்.
ஆ
அப்புறம் நம்ம இந்த கை கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, வாதம் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ஆயிலாக போட்டு கொடுப்போம்.
ஆ
உள்ள மருந்து விடுவோம். அப்புறம் சொரியாஸ் இந்த மாதிரி உள்ள கேஸுகளுக்கு இந்த CANCER கேஸுகளை நீராவியில் ஃபஸ்ட்டில் உட்கார சொல்லிடுவோம்.
ஆ
ஒரு அஞ்சு நிமிஷம் நீராவியில் உட்காந்து உட்காந்து வெளியே வந்த பிறகு எங்கள் மருந்தை கொடுப்போம்.
ஆஹா
நீராவியில் உட்காந்து அவங்க உள்ளே இருக்க அந்த கெட்ட நீர் பூரா அவங்க வெளியே வந்துடும். அந்த கிருமியெல்லாம் அந்த நீராவியிலே அழிஞ்சிரும். உனக்கு நூற்றி நாற்பது மருந்தை உள்ள பானைக்குள்ளே கிடக்கும்.
ஆ ஆ
அதில் விஷக்கிருமிகள் நமக்கு தே உடம்புல தேவையில்லாத கிருமிகள், நமக்கு விரோதமான கிருமிகள் எல்லாம் பூரா அந்த ஆவியிலே வெளியே க வந்துடும் வேர்வையில்.
ஓ ஓ
நமக்கு உடம்புக்கு தேவையுள்ள கிருமியை மட்டும் தங்கும், அதுக்கு பாதிப்பு இருக்காது இந்த மருந்து.
சிறப்பு சிறப்பு.
தேவையில்ல விஷ அது அது அந்த அது முடிஞ்சோடனே அப்புறம் நம்ம நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி நாலு நம்ம பொடி மருந்து சாப்பிட உள்ள வீட்டில் இருந்து.
ஓஹோ.
அதான் மருந்து.
இது நீங்களா வந்து நீங்கள் இப்போது நம்ம கிட்னி கல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நோய்களுக்கும் நீங்கள் மருந்து கொடுக்குறீங்க கேரண்டியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது அதெல்லாம் கேரண்டி தான். ஆ, கேரண்டியாக சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ ஆ சரி,
ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ண சொல்லக்கூடிய கூட இங்கே வந்து மருந்து சாப்பிட்டா நல்லா இருக்கு ஐயான்னு சொல்லிட்டு நல்லா இருக்காங்க. இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ஆ
மகிழ்ச்சிங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற வீவர்ஸ்க்கு நீங்கள் வந்து ஏதாவது சொல்லணுன்னா சொல்லலாம்.
அதாவது இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கோம் அன்பர்களுக்கும் மக்களுக்கும் நான் சொல்லக்கூடிய வேறு ஒன்றும் கிடையாது. நோய் வரத்தான் செய்யும். நோய் வந்தால் உடனடியாக ஒரு வைத்தியரை நீங்கள் நாடுங்க. இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டாக்டர்களை நாடி அந்த நோயை குறைக்கிறதுக்குள்ள வழியை பார்க்கணும். பேசாமல் வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது நோய்களை. உங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியர்களை பாருங்கள், இல்லைன்னா தெரிஞ்ச இடத்துல டாக்டரை பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி கேளுங்க. அவங்க கொடுக்க மாதிரி இருந்தால் நல்ல முறையாக ஆண்டவனை நினச்சி சாப்பிடுங்க. நோய் இல்லாமல் வாழலாம். நமக்கு உழைப்பு முக்கியம். நமக்கு உழைக்காமல் இருக்க வேண்டாம். உழைங்க, உழைச்சி நல்ல நோய் இல்லாமல் வாழணும். இப்படி நோய் வர்றதுக்கு தெரிஞ்சு உடம்புல ஏதாவது ஒரு வலி வேதனை வந்தால் உடனே டக்குன்னு பக்கத்தில் இருக்க டாக்டரையோ வைத்தியர்களை கண்டிப்பாக நாடணும். நீங்கள் நாள் பட்டால் உங்களுக்கும் கஷ்டம், அந்த வைத்தியருக்கும் கஷ்டம், வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க மண்டல கணக்கில் உங்களை ஏற்றி விட்ருவாங்க. நாற்பத்தெட்டு நாள், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் வரைக்கும் சா மூணு வருஷம் வரைக்கும் சாப்பிட வேண்டிய மருந்து இருக்குது. அதுக்கு தகுந்த நோய் இருக்குது. அதுக்கு இடவிடாமல் நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் என்னாச்சும் அந்த நீ மூணு வருஷம் சாப்பிடக்கூடிய மருந்து வந்து ஒரு மூணு மாதத்துல நீ முடிச்சிடலாம். நான் இப்போ சுருக்கமாக சொன்னோம்னா எங்கள் என்கிட்ட வரவங்களாம் ஃபஸ்ட்டில் அவங்க மருத்துவமனைக்கெல்லாம் போய் தான் அங்கே முடியாமல் தான் இங்கே வருவாங்க. நேரடி இது வரைக்கும் யாருமே வ வந்ததில்லை. அதுக்கு பிறகு இப்போ யூரியா பார்த்து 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 பார்த்தா ஆரம்ப கட்டத்தில் வர வராங்க. அவங்களுக்கு நல்ல குணமாகி போய்கிட்டு இருக்கு.